இன்னைக்கு 2026 புத்தாண்டு பலன்களை பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். பொதுவா புத்தாண்டு பிறக்குது அப்படின்னா நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி இருக்கு. அந்த ஆண்டிலாவது நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை திருப்புமுனை அமைந்து விடாதா, நமக்கு ஒரு சாதகமான பலன்கள் எதுவும் கிடைத்து விடாதா, அப்படி நாம் முன்னேறி விட மாட்டோமா, ஒவ்வொரு ஆண்டும் நினைத்தது நடந்து விடாதா, கஷ்டம் எல்லாம் தீர்ந்து விடாதா, புதிய மனிதராக உல்லாசமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு வாய்ப்புகள் இறைவன் தரமாட்டாரா? ஆசைக்காகவும் அதாவது தெரிந்து கொள்வார்கள், ஏதாவது வாய்ப்பு இருக்கா, எனக்கு இந்த ஆண்டு லாட்டில் யோகம் இருக்கா அப்படின்னு எல்லாரும் ஒரு ஆர்வத்தோடு இருப்பாங்க. அப்படி பார்க்கிற பொழுது இந்த 2026 ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எனது அருமை கடக ராசி அன்பர்களே, உலகத்திலேயே உலகம் பிறந்த ராசி கடக ராசி. கடக ராசிக்காரர்கள் பொது வாழ்க்கைக்கு மிகச் சிறந்தவர்கள், நல்லவர்கள், பண்புள்ளவர்கள், எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள், போக வேண்டும் என்று எண்ணம் உள்ளவர்கள். நிறைவான நட்சத்திரம் உள்ள பூசும் இங்குதான் இருக்கிறது. கிட்டத்தட்ட முருக வழிபாடும் சிவ வழிபாடும் இவர்களுக்கு கைவந்த கலை. ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? போன வருஷம் சரியில்லை, ஒவ்வொரு வருஷமும் நாம எதிர்பார்க்கிறோம், இந்த வருஷம் நல்லா இருக்குமா, கஷ்டம் தீங்கிருமா, கடன் அடைஞ்சிருமா, என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைச்சிருமா, என் பையனுக்கு ஒரு அரசாங்க உத்தியோகம் கிடைச்சிருமா, இல்ல ஒரு நல்ல வேலையில் இருக்குமா, குடும்பம் கல்யாணமாகி குழந்தைகள் இல்லை, இப்படி என்று மனிதர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கடகம் என்பது சந்திரனை ஆட்சி வீடாக கொண்டது. சந்திரன் என்பவன் மனதுக்குரியவன். அப்படிப்பட்ட இந்த ராசி அன்பர்களுக்கு 2026 ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா நான் சொல்லுவேன், சவால்களை தாண்டி சாதனைகளை செய்ய வேண்டிய ஆண்டாகத்தான் அமையப் போகிறது. சனி பகவானின் சஞ்சாரம் எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது என்பதெல்லாம் நாம பார்க்கலாம். சரஸ்வதி பாதம் போற்றி, ஹயக்ரீவர் பாதம் போற்றி, ரெண்டையும் பிடிச்சுக்கோங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு 7, 8 கூடைய சனி பகவான் 9ஆம் வீட்டுல தான் சஞ்சாரம் பண்ண போறார். சோ அப்ப உங்களுக்கு பாக்கியத்தில் வரக்கூடிய சனி வயதுக்கு தக்கபடி நன்மைகளையும் தீமைகளையும் தருவார். ஆன்மீகத்தை அடிப்படையாக வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த வேலை செய்தாலும் வியாபாரம் செய்தாலும் முதலில் ஒரு கோவில், ஒரு மசூதி, ஒரு தேவாலயம், நீங்கள் இல்லை என்றால் ஒரு தானம், ஒரு தர்மம், இல்லை என்றால் பிறருக்கு ஒரு எண்ணுரை, ஒரு பசுமாடு, ஆடு மாடுகளுக்கு ஒரு உணவை கொடுங்கள். காலையில் உணவெடுக்கும் பொழுது பிறருக்கு உணவு கொடுத்துவிட்டு செய்யுங்கள். அன்ன சக்கரமும் தர்ம சக்கரமும் உங்களுக்கு சுழல் ஆரம்பித்துவிடும். ஆக குரு பகவான் உங்களுக்கு 9வது மற்றும் 6வது வீட்டிற்கு அதிபதி. இப்ப பாக்கியாதிபதியும் அவர்தான்.
ஆறாவது வீட்டுக்கு அதிபதியும் அவர்தான். அதனால இந்த ஆண்டு பொறுத்தளவில் உங்களுக்கு மகத்தான ஒரு வெற்றியே தரும். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியை தரும். ஆனா சுலபமான வெற்றி இருக்காது. ரொம்ப எஃபர்ட் போடணும், ரொம்ப இருக்கும். ஏன்னா முன்னமே சொல்லிடுறேன், நீங்க பாட்டுக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு, நீங்க பாட்டுக்கு கேஷுவலா இருக்க கூடாது. எந்த வேலையும் அர்ப்பணிப்பு தன்மையும் அதீத ஈடுபாட்டோடு செய்தால் இந்த ஆண்டுல கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் நிற்கும். கடந்த கால கசப்பான சம்பவங்கள் இருக்காது. அப்ப உங்களுக்கு முடிவெடுக்கும் திறன் வளரும். டிசீஸ் மேக் உடல் ஆரோக்கியம் மேம்படும். உங்கள் முகத்தில் பொலிவு அதிகரிக்கும். பொதுவா ராசி பாக்கியாதிபதி கடகத்துக்கு பாக்கியாதிபதி காலபுருஷத்துக்கு 9 கூடையவர். அவர் உங்களுக்கு 6ஆம் இடமா வர்றார். அதனால தந்தையாரை எண்ணி நினைந்து கொண்டு தந்தையின் ஆலோசனைகளை, குலதெய்வத்தின் ஆலோசனைகளை, மூதாதையர்களுடைய ஆலோசனைகள், உங்கள் ஊரின் சிறப்புகளை ஒரு நாள் ஒரு பொழுதாவது ஒரு நாளைக்கு சொல்லிவிட்டு நீங்கள் வேலை ஆரம்பிக்கும் பொழுது குடும்பத்தில் உங்க ஊர் இருக்க அந்த ஊர்ல இருக்க பிரசித்தி பெற்ற விநாயகர், முருகன், சிவாலயம், தீர்த்தங்கள், சித்தர்கள், மகான்கள் இவர்களையெல்லாம் எண்ணிவிட்டு பணி செய்யுங்கள். முதலில் ஆன்மீகம், அப்புறம் செகண்ட் தான் வேலை உத்தியோகம். அதனால ரொம்ப சிறப்பா இருக்கும். அதே போல ஒவ்வொரு நாளும் உங்களோடு நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் கலந்த அரிசி, மஞ்சள்ல பச்சரிசியில கொஞ்சம் நெய் விட்டு பணந்து கொண்டு போங்க. வேலையில் எல்லாருக்கும் இணக்கமாக இருப்பீர்கள். யாரும் உங்களுக்கு விரோதன்மை வராது. அதே போல உங்கள் ஆளுமை வளரும். இந்த ஆண்டு கிரகத்தை பத்தி சொல்றா அப்படின்னா பரிகாரத்தை பத்தி சொல்றீங்கன்னு கேக்குறீங்க. எப்பொழுதுமே இரண்டும் மெங்கில் பண்ணி சொல்லி வந்தா உங்களுக்கு ஓரளவுக்கு புரியும். கடைசி வரை கேட்கறதுக்கு மனசு இருக்காது. கடக ராசி அன்பர்கள் ஸ்பீடா இருப்பாங்க, ஸ்பீட் வித் பீட். அதனால உங்களுக்கு பொறுத்தளவில ஆளுமை நல்லா இருக்கும். நல்லவர்கள் நட்பு கிடைக்கும். அப்ப நட்பு ஸ்தானம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 7ஆம் இடம் என்பது நட்பு நண்பர்கள், 3ஆம் இடமும் நண்பர்கள், 11ஆம் இடமும் நண்பர்கள். 3 7 11 நட்பையும் குறிக்கும். இப்ப தைரிய வீரிய வீரிய விஜயஸ்தானம். அப்ப கடகத்துக்கு 3ஆம் இடத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த 3ஆம் இடம் வந்து கன்னியா இருக்கும். இந்த கன்னிக்கை 7ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்க சகோதரர்களுக்கு ஏதாவது ஒரு வகைகளில் திருமண பாக்கியங்களும் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் இருக்கணும். அதனால அது மட்டும் இல்ல, 7ஆம் இடம் என்பது 7க்குரியவன் 9ல் இருக்கார். அதனால அதுவும் நல்லா இருக்கும். ஆனால் சனியாகப்பட்டவர் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்த இடத்துக்கு நன்மை செய்வார். அவருடைய பார்வையில அவ்வளவு சிறப்பு இல்ல, ஒரு புலி புழிஞ்சு ஊற்றுவார். அப்ப கடகத்துக்கு 11ஆம் இடம் பாதக ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். கடகத்திற்கு 3ஆம் இடத்தையும் பார்க்கிறார். கடகத்திற்கு 11ஆம் இடம் என்ன அப்படின்னா அதையும் பார்க்கிறார். அப்ப 3, 7, 11ஆம் இடம் சனியினால ஒரு தொடர்பை பெறுகிறது. சோ இது காம திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. வேண்டிய விரும்பிய ஒன்றை சுலபமா அடைய முடியுமானா எஃபர்ட் போடணும், அதுதான் உண்மை. சோ அதனால வந்து உறவுகளுக்குள்ளர சகோதரர்கள், மனைவி, மக்கள், மூத்த சகோதர சகோதரர்கள், நண்பர்கள், இவர்கள் வகையில் கொஞ்சம் விரயங்கள் வரும். கடந்த காலத்துல மெடிக்கல் எக்ஸ்பென்ஷன்ஸ் யாருக்காவது குடும்பத்துக்கு பார்த்திருப்பீங்க, அப்பாவுக்கு பார்த்திருக்கலாம், சகோதரர்களுக்கு பார்த்த யாருக்கு வேணாலும் பண்ணிருக்கலாம், செலவு வந்திருக்கும். சோ அந்த செலவுகள் எல்லாம் இப்ப ஓரளவுக்கு கட்டுப்பட்டு வரும். அதனால குழந்தைகளுடைய மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கு பேர் புகழ்கள் நற்பெயரை கொடுக்கும். அப்படி இருக்கிறதுனால இந்த ஆண்டில் கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் அமையும், இடமாற்றம் அமையும். அதனால சின்ன சின்ன மைனஸ் வரும். ஆனா செல்வ செழிப்பு வரும். ஒரு சின்ன பிரச்சனையை கொடுத்துட்டு பிறகு உங்களுக்கு நன்மையை தந்துருவார். சோ அதனால வந்து செல்வாக்கியை கொடுப்பார். எல்லா காரியங்களிலும் கூடுதலான வெற்றிக்கான இலை காண்பீர்கள். நீங்க நல்ல எபர்ட் எடுத்து போகும்போதே உங்களுக்கு வெற்றி எதிர்பார்த்ததை விட கூடுதலா கிடைக்கக்கூடிய காலமாக கடக ராசிக்கு உண்டு. அதனால அள்ளி கொடுக்கக்கூடிய காலம், கிள்ளி எல்லாம் தரமாட்டார் சனி பகவான். அதனால கடினமாக உழைத்துதான் நீங்க வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பீர்கள். இவ்வளவும் சொல்லிட்டேன், ஜெயிச்சிருவீங்க அள்ளிருவீங்கன்னு சொல்லிட்டு, ஆனா கடினமான உழைப்பு, கடினமான முன்னேற்றம். அதனால ஒன்று தொழில் விஷயமா புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துவார். வெளியூர் வெளிநாடு பயணம் செய்ய வேண்டியது வரும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஏனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட கடக லக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல இந்த ஆண்டின் பிற்பகுதியில கடகத்தில் வரக்கூடிய குரு பகவான் உச்ச வீட்டில போய் உட்கார்றாரு. அதனால எந்த தோஷமும் இருக்காது. உச்ச வீட்டில வந்து உட்கார்ந்திருக்கிற ஒரு கிரகம் கடகம், அந்த வீட்டுக்கு குருவை உச்சத்தை தந்திருக்கிறது. அதனால குருவினுடைய பார்வை எல்லாமே ரொம்ப செத்புல்லா இருக்கும். அப்படி என்ன அவர் பார்த்து கொடுக்க போறார் அப்படின்னா, கடகத்துக்கு ஜூன் மாசத்துக்கு பிறகு வருவார். வந்த பிறகு உட்கார்ந்துட்டு 5, 7, 9ஆம் பட்ட பார்ப்பார். அப்ப சனியை பார்க்கிறார். தன் வீட்டை தான் பார்த்த கிரகம் சிறப்பை தரும். அது ஒரு பிளஸ் பாயிண்ட். அப்ப அவர் என்ன பண்றார்னா, உங்களுக்கு கடகத்திற்கு பாக்கியத்தில் இருக்கிற சனியும் 7ஆம் பாவம் 8ஆம் பாவம் கூட்டு உள்ள பிரச்சனைகள், கஷ்டங்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தது. வயதானவர்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம், இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணிடுவார், நன்மையே தருவார். சோ அதனால எடுத்த காரியங்கள்ல வெற்றி கிடைக்கணும். தொழில் மற்றும் உத்தியோகம் குரு பகவான் ஆண்டின் ஜூன் 2ஆம் தேதி வரையிலும் விரயஸ்தானத்துல தான் இருக்கார். அப்ப ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைச்சிருப்பீங்க. யாருக்காவது குரு பகவான் விரயத்துல இருக்கிறதுனால, குரு என்பது உங்களுக்கு பாக்கியாதிபதி, குழந்தைகளுக்குரியவர். அப்ப என்ன ஆகும், பிள்ளைகளுக்கு கடனை வாங்கி ஒரு படிப்புக்காக கொடுத்திருப்பீங்க, வெளிநாடு போவதற்காக கொடுத்திருப்பீங்க. அப்ப அதெல்லாம் இந்த ஆண்டுல அந்த கடனெல்லாம் அடைக்கக்கூடிய ஒரு ரெக்கவரிங் ஏற்படும். அதனால ஜென்மத்துல ஒரு எப்படி இருப்பார் கடகத்துல, ஜென்மத்துல குரு வரும் பொழுது சில சமயங்கள்ல உத்தியோக மாற்றம் ஏற்படும், சில சமயங்கள்ல இடமாற்றம் ஏற்படும். இந்த மாதிரி மாத்தலாமா, சேஞ்ச் பண்ணலாமாங்கிற எண்ணங்கள் எல்லாம் வரும். தொழில் செய்பவர்கள் அதிக கவனத்தோடு நாம செய்யணும். தொழில் செய்பவர்கள் அதிக கவனத்தோடு செய்யணும். வெளிநாட்டு தொடர்பு மூலம் ஒரு சிலருக்கு ஆதரவுகள் எல்லாம் நல்லா இருக்க போகுது. நிதி மற்றும் பொருளாதாரம் நல்லா இருக்கும். பாக்கிய சனி அதனுடைய பாதிப்புகள் இருக்காது. இந்த ஆண்டின் ஆரம்பத்திலேயே செலவுகள் அதிகமாக இருக்கும். வீண் விரயங்களை தவிர்க்க சிற்றமிட்டு தான் நீங்க செலவு செய்யணும். அதனால எதிர்பாராத பண இழப்புகள் இருக்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடவோ யாருக்கும் கூட சேர்ந்து போடுவதோ தவிர்க்கணும். சேமிப்பை சேகரிக்கணும். ஆனா நிறைய பேர்ட்ட அது வரதில்லை. கடக ராசிக்காரங்களுக்கு சம்பாதிக்க தெரியுது, சேமிக்க தெரியல. அதனால குடும்பம் மற்ற உறவுகள்ல குடும்ப சூழல் சற்று கழக்கமாகத்தான் இருக்கும். அதனால உங்கள் ஏன்னா கடகத்துக்கு 2ஆம் இடம் குடும்பம், குடும்பத்துக்கு 8ஆம் இடத்துல சனி இருக்கார். சோ அதனால கிரகங்கள் இப்படி வச்சிருக்கும் போது குடும்பத்தில வாக்குவாதம் தேவையில்லாதது இருக்கும். சந்திரன் மனதை கொலைச்சிருவான். அதனால மனக்குழப்பங்கள் மற்றும் தேவையற்ற கவலைகள் எல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்குவாதங்களை குறைச்சிருங்க. வீட்டுல அதிகம் பேசுறத குறைச்சிருங்க. உறுப்பினர்களை பேசுவதற்கு முன் நிதானத்தை கடைபிடிங்க. நிதானமாதான் ஆரம்பிப்பீங்க. சண்டையில கொண்டு போய் முடிச்சிருது என்ன பண்றது? அதனால உங்க வீட்டுக்காரமாவுக்கும் ஆரோக்கியத்தில கவனம் தேவைப்படும். இந்த ஆண்டு உங்கள் ஆரோக்கியத்திற்கும் மிகுந்த கவனம் நீங்க தேவைப்படணும். சோ பரிகாரங்கள் அப்படின்னா சனி பகவானுடைய அனுகூலத்தை பெறுவதற்கு சனிக்கிழமைகள்ல ஆலய வழிபாட்டை நீங்க மேற்கொள்ளணும். குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமைகள்ல விரதம் இருந்து சுண்டல் கடலையை நீங்களே ஊற வைத்து உங்கள் கையால ஊற வைத்து உங்கள் கையாலே ஊசி நூலை கோவிலின் சாமி சன்னதிக்கு எதிர அமர்ந்து கோர்க்க வேண்டும். அதுதான் அடிப்படை உண்மை. திங்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு நெய் விளக்கை ஏத்தனும், நினைத்த காரியம் நடக்கணும் அப்படின்னா கடக ராசிக்காரர்கள் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற திருத்துறை பூண்டி திருத்தேவன்குடி திரு ஸ்ரீ கர்கேஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. ஆயில்ய நட்சத்திர சார்ந்தவர்கள் இந்த கோவில் வழிபாடு ரொம்ப சிறப்பா இருக்கும். அதனால கடகம் என்பது சதவீதம் நன்மை இருக்கு. ஆனால் நான் சொன்னதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. யாருக்காவது பிறந்த ஜாதகம் நல்லா இருந்தா இத பத்தி கவலைப்பட வேண்டாம். பிறந்த ஜாதகமும் மோசமாகி கோச்சாரமும் ஒரு மாதிரியா இருக்கும்போது ரொம்ப கவனம் தேவை. அதனால நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பரவாயில்லை. யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும்னா உங்க ஜாதகத்தை அனுப்பிட்டு 2 அப்பாயின்ட்மெண்ட் வாங்கிட்டு பாருங்க. வீடு மனையடி சாஸ்திரம் வாஸ்து பேர் வைக்கிறது, முகூர்த்தம் குறிச்சு கொடுக்கிறது, வீடுக்கு பிளான் போட்டு கொடுக்கிறது, எல்லாம் ஐயா, நான் 40 வருஷமா பண்ணிட்டு இருக்கேன். எல்லாமே உனக்கு இனிமேல் நல்லதே நடக்கும். எந்த செயலும் செய்தாலும் மன தைரியத்துடன் செய்யுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி.